கோவில்பட்டியில் சூரிய ஒளியில் இயங்கும் டிராக்டரை கண்டுபிடித்து மாணவர் ஒருவர் சாதனை படைத்துள்ளார். இளம் விஞ்ஞானி விருது வழங்கப்பட்டுள்ள மாணவர் ரஷ்யாவில் உள்ள விண்வெளி ஆராய்ச்சி மையத்திற்கு சென்று பயிற்சி பெறவுள்ளார்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியைச் சேர்ந்த சிவசூர்யா என்ற மாணவர் அங்குள்ள தனியார் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். விவசாயத்துறையில் அதிக ஆர்வம் கொண்ட இவர் விவசாயிகளுக்கு உதவும் புதுமையான படைப்பை உருவாக்க திட்டமிட்டார். இதற்காக நீண்ட நாட்கள் போராடி சூரிய ஒளியால் இயங்கக்கூடிய டிராக்டர் ஒன்றை உருவாக்கியுள்ளார். இந்த டிராக்டர் சிறு குறு விவசாயிகளுக்கு உதவும் வகையில் அமைந்துள்ளது.
வந்து அப்துல் கலாம் ஃபவுண்டேஷனில் போய் ரெஜிஸ்டர் பண்ணோம். அவங்க வந்து அதில் கூப்பிட்டாங்க. அவனை கூப்பிட்டு சென்னையில் போய் அவன் கலந்துக்கிட்டான். கலந்துக்கிட்ட ப்ராஜெக்டில் இவன் நம்பர் ஒன்னாக வந்து ராகேஷ் சர்மா அவங்க கையால் வந்து அவார்டு வாங்கினான். அது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது.
பேரண்ட்ஸோட மோட்டிவேஷன், டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து எனக்கு பயங்கரமாக மோட்டிவேட் பண்ணாங்க. இப்போ நான் அந்த ப்ராஜெக்ட் செய்கிறப்போ நிறைய டிஃபிகல்ட்டிஸ் நான் வந்து ஃபேஸ் பண்ணேன். ஸோ அந்த டிஃபிகல்ட்டிஸ்லாம் ஓவர் கம் பண்ணி நான் அங்கே போய் ப்ரெசென்ட் பண்ணி எனக்கு வந்து அந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறப்போ, எப்பயுமே நம்மளோட திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும் போது தான் நம்ம கடன் கண்டுபிடிச்சதுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். ஸோ அந்த மதிப்பு வந்து எனக்கு இப்போ கிடச்சிருச்சுன்னு நான் ரொம்ப நம் நம்புகிறேன்.
இந்த டிராக்டரை Space Kidz India, Abdul Kalam Foundation மற்றும் ரஷ்யன் கலை மற்றும் அறிவியல் அமைப்பு சார்பில் நடைபெற்ற இளம் விஞ்ஞானிக்கான போட்டியில் இடம்பெற்றது. இந்த போட்டியில் நாடு முழுவதிலும் இருந்து ஆயிரத்து ஐநூறு படைப்புகள் இடம்பெற்றன. இதில் மாணவர் சிவசூர்யாவின் கண்டுபிடிப்பான டிராக்டர் முதலிடம் பெற்றது. இதில் அவருக்கு இளம் விஞ்ஞானிக்கான விருது வழங்கப்பட்டது.
I am very proud to have such a student in our school. And um, that boy is a very brilliant boy, and as uh, and also our management give full support uh, for his uh, work.
இளம் விஞ்ஞானி விருது பெற்ற சிவசூர்யாவிற்கு ரஷ்யாவில் உள்ள விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் பத்து நாட்கள் பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. Antony, news seven Tamil, Kovilpatti.